Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, யூனிட் 8 அப்படின்ற சிலபஸ் டாபிக்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைப்புகளாக நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அப்படின்றத பார்க்க போறோம். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம ஏன் பார்க்கறோம் அப்படின்னு சொன்னா, நீங்க தமிழ்ல மட்டும் இல்லாம உங்களுடைய பொது அறிவு பகுதியாக இருக்கக்கூடிய அந்த 75 மதிப்பெண்கள் இருக்கக்கூடிய பொது அறிவு பகுதியில இருந்தும் நீங்க முழு மதிப்பெண் பெறணும் அப்படின்ற நோக்கத்தோட எடுக்கப்பட்டிருக்கக்கூடியது. இந்த வீடியோஸ்ல இருந்தும் உங்களுக்கு அடுத்தடுத்த நாட்கள்ல என்ன செய்யப்படும் அப்படின்னா குவிஸாக கேள்விகள் கேட்கப்படும். முதல் கேள்வி, தமிழகத்தில் 1927ஆம் ஆண்டு நீல் உருவச்சிலை சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்ட பெண்மணி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீல் சிலை சத்தியாகிரகத்துல 1927 நீல் சிலை சத்தியாகிரகம் நடந்தது. அதுல கலந்து கொண்ட பெண்மணி யார் அப்படின்னு என்ன செய்யறாங்க அப்படின்னா கேள்விகள் கேட்கிறாங்க. சோ இந்த கேள்வி, இந்த நீல் சிலை சத்தியாகிரகம் அப்படின்றது பாத்தீங்கன்னா, நீல் அப்படின்றவர் 1857 புரட்சியின் போது மக்களை ரொம்பவே ஒடுக்கக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கிறாரு. இவருடைய சிலையை அகற்றக்கூடிய போராட்டத்துல பெண்கள் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க. 1927ல சென்னை மவுண்ட் ரோட்ல நீல் சிலை அகற்றக்கூடிய நடைபெற்ற போராட்டத்துல கடலூர் அஞ்சலை அம்மாள், அதே மாதிரி ரங்கலட்சுமி, KP Sundarammal மாதிரியான பல பெண் தலைவர்கள் என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா கலந்துக்கிட்டாங்க. இந்த போராட்டம் அப்படின்றது யாரோட தலைமையில நடக்குது அப்படின்னா நெல்லை சோமையாஜுலு தலைமையில என்ன செய்யுது அப்படின்னா நடக்குது. நெல்லை சோமையாஜுலு தலைமையில நடக்குது. சென்னை மாகாணம் முழுவதும் இருந்து போராட்டக்காரர்களா வந்திருந்தாங்க. இந்த போராட்டத்துல முக்கிய பங்கு வகித்த அஞ்சலை அம்மாள், KP Sundarammal, Rukmani Lakshmipathi, அதே மாதிரி பல பெண்கள் வந்து இதுல கலந்துக்குருவாங்க. அந்த சோமையாஜுலு இருக்கார்ல, நெல்லை சோமையாஜுலு, இவர் இந்திய தேசிய காங்கிரசினுடைய ஒரு தலைவராகவும் 1952 தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவராகவும் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா இருந்திருப்பாரு. அதே மாதிரி காமராஜர், தீர்த்தகிரி முதலியார் மற்றும் சாமிநாத முதலியார் போன்ற முன்னணி தலைவர்கள் கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறமாக இந்த போராட்டத்தை காமராஜர் தான் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா முன்னெடுத்து போயிருப்பாரு. சரிங்களா? அந்த போராட்டத்துக்கு தலைமையேற்றிருப்பாரு. அப்ப இந்த நீல் சிலை உருவ போராட்டத்துல வந்து கலந்து கொண்ட பெண்மணி யார் அப்படின்னா இங்க பத்மாசினி அம்மையார் கொடுத்திருக்காங்க. பத்மாசினி அம்மையார் மட்டும் கிடையாது, இதோட வேற யார் யாரெல்லாம் கலந்துட்டு இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கடலூர் அஞ்சனை அம்மாள், KP Sundarammal, Rangalakshmi உள்ளிட்ட பலர் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா கலந்துக்குவாங்க. சரி, இந்த பத்மாசனி அம்மையார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பத்மாசனி அம்மையார் 1897ல என்ன செஞ்சாங்கன்னா மதுரையில பிறந்தவங்க. இவருடைய தந்தை ஸ்ரீவில்லிபுத்தூர் சுந்தரராஜ ஐயங்கார். அவர் ஒரு பெண்கள் பள்ளியில சேர்க்கறதுக்காக அனுப்புவார். 10 வயதிலேயே திருமணம் நடந்து 15 வயதிலேயே மாமனார் வீட்டுக்கு அனுப்பப்பட்டவங்க தான் யார் அப்படின்னா அந்த பத்மாசனி அம்மையார். சரிங்களா? அதே மாதிரி வந்து தேசபக்தன், நவசக்தி போன்ற பத்திரிகைகளினுடைய நிருபராகவும் வேற என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மேலாளராகவும் இவர் சுதந்திர இயக்கத்துல பங்கேற்கிறதுக்காக சேர்ந்திருப்பாரு. சுதந்திர இயக்கத்தை பரப்புறதுக்காக இந்த இணை இவங்களுக்கு வந்து திருமணமாது சீனிவாச வரதன் அப்படின்றவர் தன்னோட வேலையை விட்டுட்டு இவர்களுடைய சேர்ந்து என்ன செய்வார் அப்படின்னா பயணிக்க தொடங்குவார். சுப்பிரமணிய சிவாவால நிறுவப்பட்ட ஸ்ரீ பாரத ஆசிரமத்துல சேர்ந்துருவாங்க. யார் அப்படின்னா கணவனும் மனைவியும். 1922ஆம் ஆண்டு மதுரையில மதுபான கடைகளை தடை செய்ய கோரி நடந்த போராட்டத்துல இந்த சீனிவாச வரதன் கைது செய்யப்பட்டுருவார். பத்மசாணி அம்மையார் வந்து காவல் நிலையத்துல அவரை சந்திச்சு தனது பணியை தொடர்றதாக உறுதியளிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு தீர்க்கமான ஒரு மனநிலை கொண்ட ஒரு பெண்மணி. அதே மாதிரி கணவர் வந்து சிறையில இருந்து விடுதலையான பிறகு அவங்க ரெண்டு பேருமே மீண்டும் தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு மூலை முடுக்குக்கும் பயணம் செஞ்சு ஒரு சுதந்திர போராட்டத்தை தொடங்குனாங்க.
பாரதி, நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளை மற்றும் சுப்பிரமணிய சிவா ஆகியோரால் எழுதப்பட்ட பாடல்கள் மற்றும் நாடகங்கள் மூலமாக சுதந்திர இயக்கத்தை பரப்புறதுல அவர் தங்களோட நேரத்தை செலவிடுறாரு. 1924ஆம் ஆண்டு கோவில்பட்டியில டாக்டர் வரதராஜலு நாயுடு, குளித்தலையில TV Kalyana Sundaram மற்றும் ராஜாஜி ஆகியோரால் நடத்தப்பட்ட கூட்டங்கள்ல தீவிரமான உரையாற்றாங்க. காந்திஜியினுடைய பெல்ஹாம் மாநாடு இருக்குல்லையா, 1924, அந்த பெல்ஹாம் மாநாட்டுல வந்துட்டு அவரும் அவரோட கணவரும் தமிழ்நாட்டிலிருந்து பிரதிநிதிகளாக கலந்துக்கிட்டாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான தகவலாக இருக்குது. அப்ப இந்த பத்மாசினி அம்மையார் தனியா போராடல, அவருக்கு பின்னாடி ஒரு ஆண் இருந்திருக்கிறாங்க இல்லையா? சீனிவாச வரதன் அப்படின்றவரை வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க. அவருடைய கணவர் வந்து மானாமதுரையில இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்துல தமிழ் பண்டிதராக இருப்பார். இவங்களுக்காக வேலையை விட்டுட்டு சுதந்திர போராட்டத்துல தன்னையும் ஈடுபடுத்திக்கிட்டு தேசபக்த நவசக்தி பத்திரிகைகளினுடைய நிருபராகவும் மேலாளராகவும் இருப்பாங்க. இதுதான் பத்மாசினி அம்மையார் பத்திய ஒரு தகவல். அடுத்து ரெண்டாவது கேள்வி, எந்த விடுதலை போராட்ட பெண்மணி வந்து மெட்ராஸ் உப்பு சத்தியாகிரக போராட்டத்துல கலந்துகிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இந்த மெட்ராஸ் உப்பு சத்தியாகிரக போராட்டத்துல கலந்துகிட்டவங்க யார் அப்படின்னா துர்காபாய் தேஷ்முக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். துர்காபாய் தேஷ்முக் இவங்க தான் என்ன செய்யறாங்க அப்படின்னா மெட்ராஸ் உப்பு சத்தியாகிரக போராட்டத்துல என்ன செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா கலந்துகிட்ட ஒரு பெண்மணி. அதாவது சென்னையில நடைபெற்ற சத்தியாகிரக போராட்டத்துல நிறைய பேர் என்ன செஞ்சுக்குவாங்க அப்படின்னா கலந்துக்குவாங்க. அதுல ஒரு நபராக பார்க்கப்பட்டவங்க தான் யார் அப்படின்னா இந்த செல்வி துர்காபாய் தேஷ்முக் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இந்த துர்காபாய் தேஷ்முக் வந்து நிறைய சுதந்திர போராட்டத்துக்காக நிறைய விதத்துல தன்னையே அர்ப்பணிச்சுக்கிட்ட ஒரு பெண்மணி. அதாவது இதுல பெண்களினுடைய பங்கு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இந்த துர்காபாய் தேஷ்முக்கினுடைய பங்கு அப்படின்றதும் ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒண்ணு. இவங்க எங்க பிறந்தாங்க அப்படின்னா ராஜமுந்திரியில பிறந்தாங்க. இது எங்க இருக்கு அப்படின்னா ஆந்திரா. அப்ப அது வந்து சென்னை மாகாணத்துலதான் என்ன செஞ்சுச்சு அப்படின்னா இருந்துச்சு. 1937ல ஆரியா மகிழ சபா அப்படின்னு ஒண்ணு வந்து யார் ஆரம்பிச்சிருப்பா? ஆரியா மகிழ சபா. இது உங்களுக்கான கேள்வி, யார் கரெக்டா சொல்றான்னு பார்க்கலாம். 1937ல இவங்க ஆந்திரா மகிழ சபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்துவாங்க. ஆந்திரா மகிழா சபா, பெண்கள் அமைப்பு அப்படின்ற மாதிரி. 1930ல சென்னை சத்தியாகிரகத்துல டி பிரகாசம் தலைமையில் நடக்கும். அதுல இவர் கலந்துக்குவாங்க. இவங்க என்ன செய்வாங்கன்னா தடியால் தாக்கப்படுவாங்க. சரிங்களா? 1946ல அரசியல் நிர்ணய சபையினுடைய உறுப்பினராக இவங்க இருந்திருக்கிறாங்க அப்படின்றது குறிப்பிடத்தகுந்த ஒண்ணு. 1952ல திட்டக்குழு உறுப்பினராகவும் இவங்க இருந்திருக்காங்க. 58ல தேசிய பெண்கள் கல்வி அமைப்புல இவங்க உறுப்பினரா இருந்திருக்காங்க. மத்திய அரசு இவங்களுக்கு பத்மபூஷன் விருது வழங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா சிறப்பிச்சிருக்காங்க. தேஷ்முக் வந்து முன்னாள் நிதியமைச்சராகவும் இருந்திருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தகுந்த ஒண்ணு. அடுத்து 1927ஆம் ஆண்டு நவம்பர் 2ஆம் தேதி யாருடைய தலைமையின் கீழ் மணிமேகலை சங்கம் தேவதாசி பெண்கள் சங்க கூட்டத்தை வந்து கோயம்புத்தூர்ல ஏற்பாடு செஞ்சுச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியோட தலைமையில தான் 1927ஆம் ஆண்டு தேவதாசி முறையை ஒழிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட மணிமேகலை சங்கம் அப்படின்ற அமைப்பு வந்து என்ன செய்யப்பட்டது அப்படின்னா உருவாக்கப்பட்டுச்சு. தேவதாசி முறை ஒழிப்புக்காக போராடியவங்கள முக்கியமானவங்க இந்த முத்துலட்சுமி ரெட்டி தான். தேவதாசி பெண்களுக்கு திருமண உரிமை வழங்கவும் தேவதாசி முறையை சட்டப்படி ஒழிக்கிறதுக்காகவும் என்ன செஞ்சாங்க அப்படின்னா இந்த அமைப்பு அப்படின்றது பாடுபட்டது. தேவதாசி முறையை ஒழிக்கணும் அப்படின்ற நோக்கில 1927ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் என்னது அப்படின்னா இந்த மணிமேகலை சங்கம்.
கோயில்கள்ல இறைவனுக்கு சேவை செய்யறதுக்காக சிறு வயதிலேயே நேர்ந்து விட்ட பெண்களை வந்துட்டு தேவதாசிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவங்களுடைய ஒழிப்புக்காக போராடினவங்க தான் யார் அப்படின்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. இவங்க 1930ல வந்து சட்டம் இயற்றுறதுக்காக கொண்டு வந்தாலும் இந்த 1947ல தான் தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டு சட்டமாகவே என்ன செஞ்சு அப்படின்னா உருவாச்சு. அதே மாதிரி இந்த மெட்ராஸ் உப்பு சத்தியாகிரகம் இருக்கு இல்லையா, 1930ல வந்துட்டு மெட்ராஸ் உப்பு சத்தியாகிரகம் இது முடிஞ்ச உடனே ராஜாஜி என்ற பிரபலமாக அழைக்கப்படக்கூடிய நம்ம ராஜாஜி இருக்கார்ல, அவர் வேதாரண்ய உப்பு வரியை மீறி வேதாரண்யத்துல உப்பு எடுப்பாரு. அந்த சமயத்துல இந்தியாவுடைய கடைசி தலைமை ஆளுநராக இருந்த ராஜாஜி திருச்சியில இருந்து வேதாரண்யம் வரைக்கும் அணிவகுப்பு ஏற்பாடு செஞ்சிருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நினைவு, அதாவது ராஜாஜி கொண்டாடப்பட்ட உப்பு சத்தியாகிரகத்துல வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம், அதை நினைவு கூறக்கூடிய வகையில ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி அன்று இந்த உப்பு சத்தியாகிரக தினம் அப்படின்றது அங்க அனுசரிக்கப்படும். சரிங்களா? இந்தியாவுடைய கடைசி தலைமை ஆளுநராக இருந்தவர் யாரு? நம்ம ராஜாஜி. சரி, அடுத்து சென்னை மாகாணத்தினுடைய முதல் பெண் சட்டசபை உறுப்பினர் யாருன்னு கேட்டிருக்காங்க. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா பார்க்கணும். ஏன்னா இவங்க ரொம்ப முக்கியமான என்னது அப்படின்னா ஒரு கதாபாத்திரத்தை சேர்ந்த ஒருத்தங்க. பெண்களினுடைய பங்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே டாக்டர் முத்துலட்சுமியை தவிர்த்துட்டு நம்மளால போக முடியாது. 1886 ஜூலை மாசம் 30ஆம் தேதி புதுக்கோட்டையில பிறந்தவங்க தான் யார் அப்படின்னா நம்ம டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. 1907ல இருந்து 12 வரைக்கும் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ்ல என்ன செஞ்சிருந்தாங்க அப்படின்னா ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வந்து அன்னி பெசன்ட், மார்கரெட் ஹசின் இந்திய பெண்கள் கழகத்துல இவங்களெல்லாம் வந்து இணைச்சுக்குவாங்க. தென்னிந்தியாவுடைய முதல் பெண் மருத்துவர். சரிங்களா? தென்னிந்தியாவுடைய முதல் பெண் மருத்துவர். அதே மாதிரி ஸ்ரீ தர்மம் அப்படின்ற ஒரு மாத இதழினுடைய ஆசிரியர். ஸ்ரீ தர்மம், முத்துலட்சுமி ரெட்டியினுடைய ஸ்ரீ தர்மம் இந்த இதழினுடைய ஆசிரியராக இருந்தவங்க யார் அப்படின்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. அதே மாதிரி 1923ல இவங்களோட சகோதரி, இவங்க சகோதரி கேன்சர்ல இறந்து போயிருவாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து அடையாறு கேன்சர் இன்ஸ்டிடியூட் உருவாக்குறதுக்கே ஒரு அடித்தளமாக இருக்குது. 1949ல அடையாறு கேன்சர் இன்ஸ்டிடியூட். சரிங்களா? அதே மாதிரி 26ல பாரிஸ்ல சர்வதேச பெண்கள் மாநாடு ஒண்ணு நடத்துவாங்க. 1926ல இருந்து 27 வரைக்கும் என்னது தமிழ்நாடு சட்ட மேலவை பெண் உறுப்பினராக இருப்பாங்க. இவங்கதான் முதன் முதலாக பெண், அதாவது MLC சட்ட மேலவை பெண் உறுப்பினராக இருந்திருப்பாங்க. சரிங்களா? பெண் சட்டசபை உறுப்பினர், சட்டசபை உறுப்பினர். இது எம்எல்ஏக்கும் எம்எல்சிக்கும் நிறைய வந்து கான்ட்ரவர்சிஸ்லாம் இருக்குது. அதே மாதிரி 1926ல வந்து பாரிஸ்ல நடைபெற்ற உலக பெண்கள் மாநாடு, அதுல வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா இவங்க வந்து கலந்துக்குவாங்க. இந்தியாவினுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினர் 1926 அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதே மாதிரி மேலவை துணைத் தலைவராகவும் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா இருந்திருக்காங்க. அதே மாதிரி இவங்க மூன்றாவது வட்டமேசை மாநாட்டுல கலந்துக்குவாங்க. 1932ல நடைபெற்ற மூன்றாவது வட்டமேசை மாநாட்டிலையும் கலந்துக்குவாங்க. அதே மாதிரி 1930ல வந்து தேவதாசி முறை ஒழிப்பு மசோதா ஒண்ணு வந்து கொண்டு வருவாங்க. இவங்களுக்கு என்னதான் ஆதரவு இருந்தாலும் இது 47ல தான் என்ன செய்யும், ஓமந்தூர் ராமசாமி தலைமையில தான் அமைச்சரவை இருக்கும்போது இது சட்டமாக மாறும்.
1930ல அடையாறுல அவ்வை இல்லம் அப்படின்னு ஒண்ணு தொடங்குனாங்க. 37ல சென்னை மாநகராட்சியினுடைய முதல் பெண் அதிகாரியாக இருந்திருப்பாங்க. 37ல யார் இருந்திருப்பா? சென்னை மாநகராட்சியினுடைய முதல் பெண் அதிகாரியாக இருந்திருப்பாங்க. இந்த வருஷம் தான் யார் இருப்பா அப்படின்னா ருக்மணி லட்சுமிபதி வந்து துணை சபாநாயகரா இருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி இவங்க வந்துட்டு மாநில சமூக நல ஆலோசனை வாரியம் அப்படின்றதனுடைய முதல் தலைவராக இருந்திருப்பாங்க. இவங்களுக்கு 1956ல பத்மபூஷன் வந்து கிடைச்சது. சரிங்களா? சில தகவல்கள் கொடுக்கறதுனால கேள்விகள் லேட்டாக தான் செய்யும். கீழ்கண்ட கூற்றுகளில் ருக்மணி லட்சுமிபதி பற்றிய தவறான கூற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம ருக்மணி லட்சுமிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அவங்க வந்து யாரு? இந்த பெண்களினுடைய பங்கு அப்படின்னு சொல்லும் போது ருக்மணி லட்சுமிபதியினுடைய பங்கு அப்படின்றத அளப்பரியது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ருக்மணி லட்சுமிபதி இவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? ருக்மணி லட்சுமிபதி பற்றிய தவறான கூற்றுகள்ல ஒண்ணு எது, சாரி சரியான கூற்று எது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்கன்னா கேட்டிருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்க? இவர் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்துல என்ன செஞ்சாங்க அப்படின்னா கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்துல கலந்துக்கிட்டவங்க தான் யார் அப்படின்னா ருக்மணி லட்சுமிபதி அப்படின்னு சொல்றாங்க. சரி, அதே மாதிரி இவங்க சட்டமறுப்பு போராட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. இவர் ராஜாஜி மந்திரி சபையில துணை சபாநாயகரா இருந்தாங்க. 1926ல பாரிஸில் நடைபெற்ற அகில உலக பெண்கள் வாக்குரிமை ஒன்றிய மாநாட்டிலே கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது எல்லாமே சரியா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ருக்மணி லட்சுமிபதி 1892ல என்ன செய்வாங்க அப்படின்னா சென்னையில பிறந்திருப்பாங்க. பாரிஸ் உலக பெண்கள் மாநாட்டினுடைய பிரதிநிதியாக கலந்துக்குவாங்க. எந்த வருஷம்? 1926. இதே வருஷம் தான் இதே கொஸ்டின் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம். அதுல யாரும் போயிருப்பா? முத்துலட்சுமி ரெட்டியும் போயிருப்பாங்க. முத்துலட்சுமி ரெட்டியும் ருக்மணி லட்சுமிபதியும் சேர்ந்துதான் போயிருப்பாங்க. 1930ல நடைபெற்ற வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்துல இவங்க என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா கலந்துக்குவாங்க. அதாவது அந்த வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்துல வந்துட்டு அந்த உப்புக்காக வந்து அபராதம் கட்டிய முதல் பெண்மணி அப்படின்னு சொல்லி இவங்களை வந்துட்டு சொல்லுவாங்க. 1934ல இவங்க வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருப்பாங்க. சரிங்களா? 1937ல துணை சபாநாயகரா இருந்திருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி 1946ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க முதல் சுகாதாரத்துறை அமைச்சர், பிரகாசம் தலைமையிலான அமைச்சரவையில சுகாதாரத்துறை அமைச்சராகவும் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா இருந்திருப்பாங்க. இவங்களுக்கு வந்துட்டு 1997ல என்ன செய்யப்படும் அப்படின்னா அஞ்சல் தலை அப்படின்றது வெளியிடப்படும். அதே மாதிரி எக்மோருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மார்சல் சாலையில வந்து ருக்மணி லட்சுமிபதி சாலை அப்படின்னு சொல்லி பேர் மாற்றம் செஞ்சிருப்பாங்க. ராஜாஜியினுடைய மந்திரி சபையில இவங்க துணை சபாநாயகரா இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ராஜாஜியினுடைய மந்திரி சபையில துணை சபாநாயகரா இருந்தாங்கன்னா 1937 ராஜாஜி தான். சரிங்களா? அப்ப இந்த நாலு கூற்றுகளும் சரி. அடுத்து மூவலூர் அம்மா. மூவலூர் அம்மாவை தவிர்த்து விட்டு ஒரு கேள்விகள் அப்படின்றது இருக்கவே முடியாது. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் இவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த வருஷம் பிறந்தாங்க? கதராடைகள் அணிந்தவங்க மட்டும்தான் உள்ள வரணும் அப்படின்ற ஒரு சிஸ்டத்தையே கொண்டு வந்தவங்க. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அனாதை விடுதியான அவ்வை இல்லத்துக்கு இவங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. அது யார் நிறுவனது? முத்துலட்சுமி ரெட்டி நிறுவனது. பெரியாரினுடைய தீவிர சீடர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இப்ப இவங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். கதரணிந்தவர்கள் மட்டும் உள்ள வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்க 1883ல எங்க பிறந்தவங்க அப்படின்னா திருவாரூர்ல பிறந்த ஒரு நபர். சரிங்களா? அதே மாதிரி மயிலாடுதுறை அந்த இடத்துல வாழ்ந்தவங்க.
அப்படின்னு சொல்லி ஒன்ன வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா ஏற்படுத்துறாங்க. சரிங்களா? இவங்கள தமிழ்நாட்டின் அன்னி பெசன்ட் அப்படின்னு சொல்லி யார் சொல்லுவா அப்படின்னா அண்ணா சொல்லுவார். பெரியாருடன் சுயமரியாதை இயக்கத்துல இணைஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி 25ல மயிலாடுதுறை இசைவேளாளர் மாநாட்டையும் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா கூட்டிருப்பாங்க. தேவதாசி முறை கொண்டு வர்றதுக்காக ஆணிவேராக இருந்தவங்கள யார் அப்படின்னா நம்ம மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் தான். இவங்க வந்து திருவாரூர் பக்கத்துல இருக்கக்கூடிய கீரனூர் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பிறந்திருப்பாங்க. 1936ல இவருடைய சுயசரித புதினமான தாசிகளின் மோசவலை மதிப்பெற்ற மைனர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அதாவது சாதிகளினுடைய அவல நிலையை ஒழிக்கிறதுக்காக பாடுபட்டவங்க. சரிங்களா? வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தவங்க. இந்திய தேசிய காங்கிரசினுடைய ஆதரவாளராக இருந்தவங்க. 1925ல பெரியார் வந்து காங்கிரஸ்ல இருந்து விலகிய போது பெரியாரினுடைய சுயமரியாதை இயக்கத்துல வந்து இவங்க போய் சேர்ந்துக்குவாங்க. ஏன்னா இவங்க பெரியாரினுடைய சீடர் அப்படின்றது இது சரி, அப்ப இது தவறு இல்லையா? 30ல வந்து தேவதாசி முறை கொண்டு வர்றதுக்கு இவங்க வந்து முத்துலட்சுமி ரெட்டியோட துணை நின்றவங்க. அதே மாதிரி 1937ல இருந்து 40 வரைக்கும் இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள்லையும் இவங்களுடைய பங்கு அப்படின்றது அளப்பரியது. பெரியார் மணியம்மை திருமணத்தின் காரணமாக தான் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இவங்க என்ன போயிருவாங்கன்னா அண்ணாதுரை திராவிடர் கழகத்தை விட்டு விலகும் போது அவரோட ராமாமிர்தம் அம்மையாரும் திராவிட கழகத்தை விட்டு விலகிடுவாங்க. ஏன்னா பெரியார் தான் அவங்களோட எல்லாமே, ஆனா அவங்க மணியம்மை திருமணம் வந்து அவங்களுக்கு பிடிக்காது. அதுக்கப்புறமா என்ன ஆகும் அப்படின்னா திமுக ஆதரவாளராக தான் இறக்கும் வரையில இருப்பாங்க. இப்ப மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண திட்டம் அப்படின்னு சொல்லி 5000 1500 மாத்தினாங்க. திரு கலைஞர் மு கருணாநிதி தலைமையிலான தமிழக அரசு 8ஆம் வகுப்பு வரை படித்த பெண்களுக்கு அதை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வரப்பட்டிருக்கு. இது எந்த வருஷம் கொண்டு வந்தது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. அப்போ கூற்று ஏ தவறு, கூற்று தவறு, காரணம் சரி. அடுத்து அம்மு சுவாமிநாதன். அம்மு சுவாமிநாதன் அப்படின்னு சொல்லும் போது இவங்க எங்க வருவாங்க அப்படின்னா அரசியலமைப்பு சபை. அரசியலமைப்பு சபை உருவாக்குறதுக்கு அம்மு சுவாமிநாதனுடைய பங்கு அப்படின்றது அளப்பரியது. இவங்க 1894ஆம் ஆண்டு எங்க பிறந்திருப்பாங்க அப்படின்னா கேரளால இருக்கக்கூடிய பாலக்காட்டுல பிறந்திருப்பாங்க. சுவாமிநாதனை மணந்த உடனே ஆங்கிலம் கற்றுக்கொண்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சென்னைக்கு குடிபெயர்ந்திருப்பாங்க. 1914ல அரசியல் மற்றும் பெண்கள் உரிமை இயக்கத்துல பாடுபட்டிருப்பாங்க, ஈர்க்கப்பட்டு சேர்ந்திருப்பாங்க. 1917ஆம் ஆண்டு கமலாதேவி சட்டோபாத்யாய், அன்னி பெசன்ட், முத்துலட்சுமி ரெட்டி இவங்களோட இணைந்து மகளிர் இந்தியாவை நிறுவியிருப்பாங்க. சென்னை அடையாறுல இருக்கக்கூடிய சங்கம் இந்தியாவினுடைய மிகப்பெரிய பெண்கள் உரிமை அமைப்புகள்ல ஒன்னாக மாறுச்சு. குழந்தை திருமணம் மற்றும் தேவதாசி நடைமுறை போன்ற சமூக பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு இது செயல்பட்டது. 1917ஆம் ஆண்டு மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தம் மற்றும் 1918ல நடந்த சவுத் பரோ கமிஷன் இவங்களுடைய பிரதிநிதித்துவங்களை பெண்கள் வாக்குரிமை சமத்துவத்தை பத்தி என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா வாதிட்டது. 1934ல இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா INCல சேருவாங்க. 42ஆம் ஆண்டு வெள்ளையனை வெளியேறிய இயக்கத்திலையும் இவங்க என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா பாடுபட்டிருப்பாங்க. ஒரு வருஷம் கழிச்சு சிறைக்கும் போயிருப்பாங்க. சரிங்களா? 46ல சென்னை தொகுதியிலிருந்து அரசியலமைப்பு சட்ட சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. இவங்க அடிப்படை உரிமைகள் மற்றும் வழிகாட்டுதல் கொள்கை குறித்து என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா பேசியிருப்பாங்க. சுதந்திரத்துக்கு அப்புறமா 1952ல இருந்து மக்களவைக்கும் 54ல மாநிலங்களவைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. சரிங்களா? பாரத் ஸ்கவுட் இருக்கு இல்லையா, ஸ்கவுட் அதனுடைய தலைவராக 65ல பணியாற்றிருப்பாங்க. அப்ப இது ஒண்ணு.
ருக்மணி லட்சுமிபதி. ருக்மணி லட்சுமிபதி பத்தி நம்ம இப்பதான் பார்த்தோம். இளைஞர்களினுடைய கூட்டிணைவுன்னு ஒன்னையும் உருவாக்கியிருப்பாங்க. கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அப்படின்னு சொன்னாலே நமக்கு என்ன தெரியணும்? பூமிதான இயக்கம். அதுதான் யார் அப்படின்னா கிருஷ்ணாம்பாள் ஜெகநாதன். கிருஷ்ணாம்பாள் ஜெகநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா 2020ல தான் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா அந்த கிருஷ்ணம்மாள் ஜெகநாதனுக்கு என்ன கிடைச்சிருக்கும் அப்படின்னா பத்மபூஷன் கிடைச்சிருக்கும். 1926 திண்டுக்கல் இருக்கக்கூடிய பட்டி வீரன் பட்டியில என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா பிறந்திருப்பாங்க. அதே மாதிரி இவங்க 1930 சட்டமறுப்பு இயக்கத்திலையும் பங்கேற்றிருப்பாங்க. வினோபாபாவே பூமிதான இயக்கத்தினுடைய முக்கியமான பங்கேற்பாளர். 68ல இவங்க வெண்மதியில ஒரு படுகொலை நடந்திருக்கும். அதாவது கூலி உயர்த்தி கேட்ட அந்த கூலி தொழிலாளியை வந்து உயிரோடு எரிக்கப்பட்டிருப்பாங்க. சோ அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா நிலமில்லாதவர்களுக்காக நிலம் வேண்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த அமைப்பை வந்து தொடங்கியிருப்பாங்க, பூமிதான இயக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய. சரிங்களா? அப்ப கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் பூமிதான இயக்கம். அடுத்ததா வேற யார் இருக்கா அப்படின்னா அஞ்சலை அம்மாள் கிடையாது, இது கடலூர் அஞ்சலை அம்மாள். அஞ்சலை அம்மாள் நீலன் சிலை சத்தியாகிரகத்துல பங்கேற்றிருப்பாங்க. சோ அப்ப 2 1 4 3 ஆப்ஷன் பி. அடுத்து தேவதாசி பற்றிய நாவல் எழுதினது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேற யாரும் இல்ல, நம்ம மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். தாசிகளின் மோசவலை, மதிகெட்ட மைனர் அப்படின்ற 2 நாவல் எழுதுவாங்க. பிரம்மஞான சபையினுடைய தலைமையகம் அமைந்திருந்த இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிரம்மஞான சபை ஹென்றி ஆல்காட் அவரால் நிறுவப்பட்டதா என்னது அப்படின்னா இந்த பிரம்மஞான சபை. இந்த பிரம்மஞான சபையினுடைய தலைமையிடம் எங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மெட்ராஸ். அன்னி பெசன்ட் வந்திருப்பாங்க இல்லையா, பிரம்மஞான சபையினுடைய உறுப்பினராக இவங்க என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா அங்கிருந்து என்ன செய்வாங்க, இங்க வந்திருப்பாங்க அன்னி பெசன்ட் அம்மையார். சோ அன்னி பெசன்ட் அம்மையார் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த பிரம்மஞான சபையினுடைய தலைவராக என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா இருந்திருப்பாங்க. அதாவது அயர்லாந்தை பூர்வீகமாக கொண்ட பெண்மணி தான் யார் அப்படின்னா நம்ம அன்னி பெசன்ட். அடையாறு பிரம்மஞான சபையை நிர்வகிக்கிறதுக்காக 1893ல என்ன செய்வாங்கன்னா வருவாங்க. அது எங்க இருக்கு? மெட்ராஸ்ல இருக்கு. இவங்களோட பத்திரிகை தான் காமன்வீல் நியூ இந்தியா. டம் டம் டமாரம் அப்படின்னு தன்னைத்தானே சொல்லிக்கிட்டவங்க தான் யார் அப்படின்னா அன்னி பெசன்ட். சரிங்களா? இந்திய உடைத்தரித்த இந்து இவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரை கல்கட்டா காங்கிரஸ் மீட்ல காங்கிரசினுடைய முதல் பெண் தலைவராக இருந்திருப்பாரு. சரிங்களா? அடுத்தது 1926ஆம் ஆண்டு நடைபெற்ற அகில உலக பெண்கள் வாக்குரிமை மாநாட்டில் இந்தியாவின் சார்பில் பங்கேற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. வேற யாரும் இல்ல, நம்ம ருக்மணி லட்சுமிபதி. ருக்மணி லட்சுமிபதி. சரி, 1926ஆம் ஆண்டு அகில உலக பெண்கள் வாக்குரிமை ஒன்றிய மாநாடு அப்படின்றது ஒரு முக்கியமான நிகழ்வு. இதுக்கு உலகத்துல இருந்து பல பெண்கள் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா வாக்குரிமை இயக்கத்துக்காக ஒண்ணு கூடியிருப்பாங்க. சரிங்களா? பெண்களின் வாக்குரிமை ஆதரவை பெறுவதற்காகவும் தற்போது இருக்கக்கூடிய அந்த நிலை குறித்த தகவல்களை பரிமாறிக்கொள்றதுக்கும் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் என்னது அப்படின்னா இந்த அமைப்பு. இதுல இந்தியாவின் சார்பில் பங்கேற்றவங்க ருக்மணி லட்சுமிபதி. அடுத்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நம்ம இப்பதான் பார்த்தோம். எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க? மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க அப்படின்னா திருவாரூர் மாவட்டம் கீரனூர்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி மயிலாடுதுறை அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க, மயிலாடுதுறை. சரிங்களா? Option B.
அடுத்து தமிழகத்தில் சட்டமறுப்பு இயக்கத்தின் போது உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி யாரு? ருக்மணி லட்சுமிபதி. ருக்மணி லட்சுமிபதி தான் அந்த உப்பு சட்டங்களை மீறினதுக்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி. கதரணிந்தவங்க மட்டும் தான் உள்ள வரணும் போர்டே எழுதி வச்சிருப்பாங்க, கண்டவங்க எல்லாம் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறது அதுக்கு அர்த்தம். யாருடைய தலைமையின் கீழ் நவம்பர் 2ஆம் தேதி 1927 மணிமேகலை சங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய தேவதாசி பெண்கள் சங்க கூட்டம் அப்படின்றது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது அப்படின்னு கேக்குறாங்க. இந்த 1927ல வந்து தேவதாசி முறை ஒழிக்கிறதுக்காகவே மணிமேகலை சங்கம் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து என்ன செய்யப்பட்டது, ஏற்படுத்தப்பட்டது அப்படின்றத நம்ம முன்னாடியே படிச்சிருப்போம் இல்லையா? சோ அந்த மணிமேகலை சங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பை வந்து யாரு நிறுவியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அதுல வந்து உருவாக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லுவோம். அதுல முத்துலட்சுமி ரெட்டியும் அதுக்காக அந்த தேவதாசி முறை ஒழிப்புக்காக போராடினவங்க. 27ல தொடங்கப்பட்ட அமைப்பு தான் அந்த மணிமேகலை சங்கம். இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. சரி, யாரோட தலைமையில ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு அப்படின்னா சௌத்ரி வி கோணாம்பாள் தலைமையில ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அடுத்து நான் கண்ட பாரதம் அப்படின்ற நூலை எழுதினவங்க யார் அப்படின்னா அம்புஜத்தம்மாள். நான் கண்ட பாரதம் அப்படின்ற நூலை எழுதினவங்க யார் அப்படின்னா அம்புஜத்தம்மாள். இந்த கடலூர் அஞ்சலை அம்மாள், இந்த அம்புஜத்தம்மாள், இவங்க எல்லாருமே என்னது அப்படின்னா நம்மளோட பழைய தமிழ் புத்தகங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா கொடுத்திருப்பாங்க. கடலூர் அஞ்சலை அம்மாள், அம்புஜத்தம்மாள். இந்த அம்புஜத்தம்மாள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா காந்தியடிகளினுடைய வளர்ப்பு மகள், காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் அப்படின்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா சொல்லுவாங்க. இவங்க 1899 சென்னையில பிறந்திருப்பாங்க. நான் கண்ட பாரதம் அப்படின்னு நூலை தன்னோட 70வது வயதுல எழுதியிருப்பாங்க. அந்நிய துணியை எதிர்க்கக்கூடியது இவங்களுடைய ஒரு இதாக மாறுது. சீனிவாச காந்தி நிலையம், தன்னோட அப்பா பேரோட காந்தியினுடைய பேரையும் இணைச்சு சீனிவாச காந்தி நிலையம் அப்படின்ற ஒரு இதை வந்து உருவாக்கியிருப்பாங்க. 30ல நடைபெற்ற கள்ளுக்கடை மறியல், துணிக்கடை மறியல் அதெல்லாம் பண்ணுவாங்க, கதர் துணியை வந்துட்டு இது பண்ணணும் அப்படின்றதுக்காக. அதே மாதிரி 1970ல வந்து KP சுந்தரம்பாளுக்கு பத்மஸ்ரீ பட்டம் வந்து கொடுத்திருந்தாங்க இல்லையா? இவங்களுக்கு 1964ல பத்மஸ்ரீ கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? இவங்க வந்து பாரதி பாடலால பெரிதும் ஈர்க்கப்பட்ட ஒரு நபராக இருக்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள். இவரோட தந்தை பேரு சீனிவாசன், அதனால அவரோட பேரோட காந்தியோடைய பேரையும் இணைத்து சீனிவாச காந்தி நிலையம் அப்படின்னு சொல்லி ஒரு இதை வந்து ஏற்படுத்துவாங்க. ஸோ இதோட விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு அப்படின்றதுல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோ முடியுது. நம்ம செகண்ட் பார்ட் வீடியோ அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.